போங்க பிசாட்டுக்க. நீங்கள் தான் உங்கள் மாமா பொண்ணோட நல்லா க்ளோஸாக இருக்கீங்களா, அவங்களோடய போய் பேசி தெரிய வேண்டியதானே. நான் தான் உங்களுக்கு கிடச்சேனா டைம் பாஸ்க்கு? தயவு செஞ்சு என்னோட வழியில் வராதீங்க, என்னை விட்டுருங்க.
ஏய் பிரியா, என்ன பேச்சு பேசுகிற? ஒருத்தவங்கள பைக்கில் கூட்டிகிட்டு வந்துட்டா உடனே அது லவ் ஆயிருமா? அஹ் நான் எங்கள் அம்மா சொன்னதுனால கூட்டிகிட்டு வந்தேன். இப்போ என்ன உனக்கு?
சரி, உங்கள் அம்மா சொன்னால தான் கூப்பிட்டு வந்தீங்க, ஓகே. அப்பயும் அவ்வளோ க்ளோஸாக வரீங்க, உங்களுக்குலாம் ஒன்றும் இல்லாமல் அவ்வளோ க்ளோஸாக வந்தீங்க?
ஏய், அவள் பயமாக இருக்குன்னு சொல்லிட்டு என்னைய பிடிச்சிட்டு வந்தாப்பா. இது ஒரு தப்பா? அஹ் என் மேலே எந்த என் மனசுக்குள்ளே எந்த கெட்ட எண்ணமும் இல்லாதனால நானும் சரின்ட்டு பேசாமல் வந்தேன். நான் ஒன்றும் அப்படிலாம் நினச்சிக்கல. அவள் தான் பயமாக இருக்குன்னு சொன்னான். வீட்டில் கம்பல் பண்ணனால தான் அதுவுமே கூப்பிட்டு வந்தேன். வீட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா பிரியா? நான் கூப்பிட்டு போக மாட்டேன்னு அவ்வளோ சண்டை போட்டேன் தெரியுமா? அதுக்கப்புறம் தான் எங்கள் ஆச்சி இருக்கே, அப்படியே அழுது ஒப்பாரிய வச்சு கூட்டு போய் தான் ஆகணுன்றுச்சு. சரின்ட்டு கூப்பிட்டு வந்தேன். இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அப்போ உங்கள் மாமா பொண்ணு தான் உங்களுக்கு கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறாங்கன்னு சொன்னதெல்லாம் என்னவா? அதுவும் பொய்ன்னு சொல்வீங்களா?
இது யார் பொருளியை கிளப்பி விட்டது? அஹ் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு. அஹ் நான்லாம் காவியாவெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு அவ மேல ஒரு சின்ன பிள்ளையில இருந்தே பார்த்தனால கல்யாணம் பண்ணிக்கணுன்ற ஃபீலிங்ஸே இல்லை. அதனால நான் வந்துட்டு அவளை நான் லவ் பண்ணவும் இல்லை, கல்யாணமும் பண்ண மாட்டேன். யார் சொன்னாங்களோ என்னவோ எனக்கு தெரியாது. இந்த ஜென்மத்துல நீ தான் பிரியா எனக்கு. நான் அவளெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். நீ சொல்றத நம்பு பிரியா.
என்னது, அப்ப காவியாவ பிரேம் லவ் பண்ணலையா? கல்யாணம் பண்ணிக்க மாட்டாரா? அச்சச்சோ, இது தெரியாம எதுக்கு எடுத்தாலும் நம்ம பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்பட்டு மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிறோமே. பிரேம் பாவம். அச்சோ, சாரி கேட்கணும். ஐயோ பிரேம், சாரி பிரேம், தெரியாம உங்களை தப்பா நினச்சிட்டேன் பிரேம். நீங்கள் வந்துட்டு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல எனக்கு கால் பண்ணியாச்சும். அதனால தான் எனக்கு எதுவுமே சொல்லாமல் என்கிட்ட ஃபோன்லேயே அவ்வளோ பேசாதனால நான் உங்களை இது பண்ணிட்டேன். இனிமேல் அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ண மாட்டேன், சரியா?
இப்படியெல்லாம் அலைய விடுறியேப்பா, என்னன்னே தெரிஞ்சுக்காம நீ இப்படி சுத்தம்ல விடுற. சரி சரி வா, நம்ம அப்படியே கோயிலில் சுற்றி சாமி கும்பிட்டுட்டு கிளம்புவோம்.
ம் சரி பிரேம், வாங்க கிளம்புவோம். ஏய் நில்லுங்கப்பா. ஏ பார்த்தீங்களா, இந்த காதலர்களே இப்படிதான்ப்பா. சேர்ந்தாங்கன்னா கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. நான் தான் உங்களை ரெண்டு பற்றியும் சேர்த்து வச்சேன், என்னையவே.
ஓ, நீ சந்தோஷமா இருந்தானே இல்லாட்டி என்ன? எனக்கு சந்தோஷமா இருக்கு. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் நம்ம கோயிலில் வந்து காப்பு கட்டுறாங்களாம், திருவிழா வச்சிருக்காங்களாம், அதுக்காண்டி எல்லாரையும் கூப்பிட்டுருந்தாங்க. அதனால தான் நான் சொன்னேன். ஆஹ் அப்புறம் நம்ம தான் மைங்க என்ன ரெண்டு பேர் இருக்காங்களே, அவங்களுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன். அவங்க வரேன்னு சொல்லிட்டாங்க. அதனால இப்போ வந்துருவாங்க. நம்ம கோயிலுக்கு அஹ் திருவிழாவுக்கு கிளம்பணும்.
உன் மனசில் என்ன நினச்சிருக்க? உங்கள் அம்மா கூப்பிட்டா உடனே இங்கேருந்து தாவிட்டு போயிடணுமா? சரி அதெல்லாம் இருக்கட்டும். இப்ப எதுக்கு என் மயங்களை என்கிட்ட கேட்காம கூப்பிட்டா? அவங்க ஏதாவது வேலையாக இருப்பாங்க, கோயில் திருவிழான்னு சொல்லிட்டு உடனே கூப்பிட்றேன். அவங்க படிக்கிறதுக்கு தானே வெளியூர் போயிருக்காங்க. இப்போ எதுக்கு இவ்வளோ அவசரமாக கூப்பிட்ற நீ?
ஏ வாயை உடச்சு புடியும் பார்த்துக்கோ. என்ன உனக்கு மட்டும் தான் மைங்களா? எனக்கும் தான் மைங்க. என்னைக்கோ ஒரு நாள் கோயில் திருவிழாக்கு போகிறோம், நம்ம பிள்ளைகளும் வரணும்னு அவங்களுக்கும் ஆசை இருக்கும்ல. அதனால தான் நான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டேன். நீ இப்படிலாம் பேசுவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் அவங்ககிட்ட சொல்லிட்டேன். நீ யாரும் வந்துட்டு இருப்பாங்க.
பிரவீனு வா வா. எங்க தம்பி எங்க காணா? இது என்ன குட்டி பேக்கெல்லாம் கொண்டு வந்திருக்கிற? இது யாரோட பேக்கு?
பிரவீனு வந்துட்டீங்களா? ஃபோன் பண்ண உடனே பரவாயில்லையே, நான் கூட எங்கே லீவ் கிடைக்கலன்னு வரமாட்டேங்கன்னு நினச்சேன். எங்க தம்பி எங்க?
ஆ அம்மா அப்பா ரெண்டு பேரும் இணைய பேச விடாம நீங்களே பேசிகிட்டு இருப்பீங்க. ஆ, தம்பி இந்த தான் வந்துட்டு இருக்கான், வெளியில தான் வரான். நான் அதுக்குள்ளே வந்துட்டேன். இந்த பேகு வீட்டுக்கு முன்னாடி கிடந்துச்சு, அதை யாரோட பேக்குன்னு எடுத்துகிட்டு வந்தேன். லக்கேஜ்லாம் வெளியில தான் வச்சிருக்கிறேன். வெளியில் போய் வேலைக்காரவங்களை எடுத்துகிட்டு வர சொல்லுங்கப்பா. சரியா சரியா. ஆ, தம்பியை கூப்பிடு. ஆ, வாங்க வாங்க சாப்பிட்லாம். அப்பா அம்மா ரெண்டு பேரும் எங்களை அப்படியே வலிமையில விழி வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க போலவே. ஆமாப்பா, ஆ, உங்களுக்கு சாட்டர்டே சண்டே லீவ் விட்டா கூட வாங்கினா வரமாட்டீங்க. எங்களுக்கு வேலை இருக்குமா, வேலை பார்த்துக்கிட்டே படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ என்ன உங்கள் அப்பா சொன்னோடனே மட்டும் தாவிக்கிட்டு வந்துட்டீங்க. ஆ, பிரேமும் இங்கேயே நல்லா எங்கள் கூட இருக்கியா, இங்கே நான் இருக்க காலேஜில் படிச்சுக்கிட்டு நீங்கள் வெளியூரில் போய் படிக்கிறேன்னு போயிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் வருவீங்க. இன்றைக்கி உங்கள் அப்பா சொன்னோடனே மட்டும் உடனே ஓடியாந்துட்டீங்க. அம்மா அப்படிதாம்மா நாங்கள் பிரேம் அண்ணே மாதிரி நாங்கள் இருக்கோமா? நாங்கள் ரெண்டு பேர் தான் அண்ணே மாதிரி இருக்கோம். பிரேம் வந்து தம்பி மாதிரி இருக்கேன். ஆனால் சொன்னால் அண்ணனை போட அவளான்னு சொல்லாதேன்னு சொல்லுவேன். சரி வா, எங்கே அண்ணன் எங்க? வெளியில தான்ப்பா போயிருக்கேன், வருவியா? அவன் எங்கள் வீட்டில் தங்குறியா?